வணக்கம் மக்களே, இன்றைக்கி மூன்று விஷயங்களை பற்றி பேசுகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்ன அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்கள் செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி முதல் தமிழகத்தில் சுற்றுப்பயணம் செய்வதற்கான ஏற்பாடுகள் நடந்து வருவதாக தகவல் வந்திருக்கு. இன்னும் உறுதி செய்யப்படலை. ஸோ இந்த தகவலே இப்போ வந்து ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான். ஏன்னாக்கா கடந்த காலங்களில் தலைவர் விஜய் அவர்கள் சொல்லியிருந்தார், மதுரையில் வந்து இரண்டாவது மாநில மாநாடு முடிந்த பிறகு ஒவ்வொரு தொகுதியாக ஒவ்வொரு வீடாக வந்து நான் மக்களை சந்திப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ இன்றைக்கி அதை நிறைவேற்றும் விதமாக சில தகவல் வந்திருக்கிறது. இதற்கான ஏற்பாடுகளை கழகத்துடைய பொதுச் செயலாளர் திரு Bussy Anand அவர்கள் இன்றைக்கி பல்வேறு மாவட்ட செயலாளருடன் ஆலோசனை ஈடுபட்டிருக்கிறாங்க. அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இன்னும் வெளிவரவில்லை. இன்னும் அது இருந்தாலும் ஆனால் இன்றைக்கி ஊடகங்களில் செய்தித்தாள்களில் இன்றைக்கி அதுதான் முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. திரு விஜய் அவர்கள் வந்து டெல்டா மாவட்டங்களில் குறிவைத்து முதற்கட்டமாக அங்கே பிரச்சாரத்தை துவங்கலாம் என்ற ஒரு திட்டமிட்டிருப்பதாக செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக நம்ம சொல்லணும்னாக்கா, கடந்த வாரம் மதுரையில் வந்து இரண்டாவது மாநில மாநாடு மிக பிரம்மாண்டமான முறையில் நடைபெற்றது. அந்த மாநாட்டில் தலைவர் விஜய் அவர்கள் பல்வேறு அரசியல் குறித்து பேசியிருந்தார். குறிப்பாக மத்திய அரசை கடுமையாக சாடியிருந்தார். அதுபோன்ற மாநிலத்தில் நடக்கக்கூடிய சட்ட ஒழுங்கை குறித்து இங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சருக்கு கேள்வி எழுப்பியிருந்தார். இது பல்வேறு சர்ச்சைகளை ஏற்படுத்தியது. சர்ச்சைகள்னா அரசியல்வாதி அவர்கள் எதிர்க்கக்கூடிய சில எதிர்கட்சிகள்லாம் வந்து இது குறித்து விமர்சனம் செஞ்சாங்க. ஆனால் மக்கள் முழுமையாக ஏற்றுக்கிட்டாங்க. விஜய் அவர்கள் பேசுனது நியாயமான கருத்து, உண்மையான கருத்து, இது தேவையான கருத்து, தமிழகத்திற்கு இது போன்ற ஒரு விஷயம் இது போல தட்டி கேட்கக்கூடிய ஒரு தலைவர் தேவை அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த மக்களுமே வந்து அங்கே பேசுனதை வந்து கொண்டாடினாங்க. ஸோ இந்த நிலையில தான் இரட்டடிப்பு மகிழ்ச்சியாக இப்போ அவர் சுற்றுப்பயணம் செல்வார் என அறிவிக்கக்கூடிய நிலையில் அது மக்கள் வந்து உண்மையிலேயே வரவேற்கிருக்காங்க. குறிப்பாக நம்ம சொல்லணும்னா ரெண்டு விஷயம் சொல்லப்படுது. இன்றைக்கி அந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றக்கூடிய வேளையில் இன்றைய அல்லது நாளை ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளிவரலாம் என எதிர்பார்க்கலாம். இருந்தாலும் நம்ம உறுதியாக சொல்ல முடியவில்லை. முதல் கட்டமாக டெல்டா மாவட்டங்களிலிருந்து இந்த பயணம் தொடங்கப்படலாம். அதற்காக பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகள்லாம் செய்யப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுகிறது. அதிலும் குறிப்பாக மொத்தம் இந்த 100 நாட்கள், அதாவது 25 25 25 25 இப்படி 4 கட்டங்களாக பிரிக்கப்பட்டு முதல் கட்ட 25 நாட்கள் டெல்டா மாவட்டங்களில் ஒவ்வொரு தொகுதியாக செல்ல இருக்கிறார் தலைவர் அப்படிங்கிற ஒரு செய்தி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். உண்மையிலேயே வரவேற்கத்தக்கக்கூடிய விஷயந்தான். மக்களுமே ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய சட்ட ஒழுங்காக இருக்கிறதும் சரி, இங்கே இருக்கக்கூடிய நீட்டு போன்ற பிரச்சனைகள், வேலைவாய்ப்பு, ஏற்கனவே நம்ம குறிப்பிட்டது போல் ஆணவ படுகொலைகள், இது போன்று இங்கே இருக்கக்கூடிய எல்லாமே விலைவாசி ஏற்றம், இப்படி நாள்தோறும் மக்கள் இன்னல் பட்டிருக்கக்கூடிய வேலையில் மக்களை சந்தித்து அவர்களுடைய குறைகளை கேட்டறிந்து ஒவ்வொரு தொகுதியாக ஒவ்வொரு வீடாக போயிட்டு அவங்களுடைய குறைகளை கேட்டறிந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, மக்களுக்கு என்ன தேவைப்படுது, எந்த தொகுதிக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது. டெல்டாவில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு விவசாயம் தான் முன்னுதாரணமாக இருக்குது, அதுதான் வாழ்வாதாரம். அதை பாதுகாப்பதற்கு, அதை மேம்படுத்துவதற்கு என்ன மாதிரியான திட்டங்களை கொண்டுட்டு வரலாம். அதுபோல் அங்கே இந்த பகுதியில் இப்போ சமீபத்தில் இந்த ஹைட்ரோ கார்பன் சில திட்டங்கள் அமைப்பதற்கெல்லாம் ஏதோ முயற்சி செய்வதாக கேள்விப்பட்டு நம்ம செய்தியெல்லாம் பார்த்துருக்குறோம். ஸோ அதனை தடுக்கும் விதமாக என்ன மாதிரியான இதை கொண்டுட்டு வரலாம், இப்படி மக்களை சந்தித்து அவருடைய குறைகளை கேட்டறிந்து அவர்களுடைய தேவைகளை கேட்டறிந்து அதன் மூலியமாக தான் தேர்தல் அறிக்கை தவெக வந்து தயார் செய்ய வந்து ரெடியாக இருப்பதாக தகவல் வந்திருக்கிறது. இந்த நிலையில் செப்டம்பர் மாதம் அந்த இரண்டாம் வாரத்தில் இந்த சுற்றுப்பயணம் என்பது நடைபெறும் என எதிர்பார்க்கலாம். இருந்தாலும் கட்சியுடைய அறிவிப்பு முழுமையாக இது குறித்து இன்னும் அறிவிப்பு வெளியிடப்படவில்லை. ஆனால் ஊடகங்களில் முழுவதுமாக விஜய் அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறான்னு சொல்லி இன்றைக்கி தலைப்பு செய்தி அதுதான். இது வந்து மக்கள் மத்தியில் ஒரு வரவேற்பை பெற்றிருக்கு. இரண்டாவதாக ஒரு கசப்பான ஒரு சம்பவம் என்ன அப்படின்னாக்கா, இன்றைக்கி உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் வந்து அந்த மனுக்கள் பெறப்பட்டது இல்லையா, அந்த மக்கள்கிட்ட பெறப்பட்ட மனுக்கள்லாம் சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் அருகே இருக்கக்கூடிய ஒரு வைகை ஆற்றுல ஒரு ஆற்று கழிவுநீர் பகுதியில் வந்து குப்பையாக கொண்டு யாரோ வீசி சென்றிருக்கிறாங்க. இது வந்து ஒரு பெரிய விமர்சனம் கொடுத்துருக்குள்ளாயிருக்கு. குறிப்பாக சொல்லணும்னாக்கா இந்த உங்களுடன் ஸ்டாலின்ங்கிற திட்டமே என்ன அப்படின்னா, மக்களுடைய தேவைகளை அவங்களுடைய குறைகளை கண்டறிந்து உடனடியாக அதை அந்த மனுக்களாக பெறப்பட்டு அவங்களுக்கு உடனடியாக தீர்வு காணுவது தான் சொல்லி அதற்காக 4 சிறப்பு IAS அதிகாரிகள் பல திட்டங்களை செயல்படுத்தி பண்ணிகிட்ருக்கிறாங்க.
ஸோ ஏற்கனவே குறிப்பிட்டது போல் அது வெற்று விளம்பரத்திற்காக தேர்தல் நேரத்தில் இப்படியான ஒரு திட்டத்தை செயல்படுத்துகிறாங்கன்னு சொல்லி எதிர்கட்சிகள்லாம் விமர்சனம் செஞ்சுட்டு வந்தாங்க. எதிர்கட்சியினர் அது தொடர்ந்து உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கெல்லாம் போட்டிருந்தாங்க. அந்த திட்டத்தில் வந்து ஸ்டாலின் புகைப்படத்தை தவிர்த்து கருணாநிதி புகைப்படம்லாம் இருக்குது, அதெல்லாம் எடுக்கணும்னு சொல்லி சில நீதிமன்றத்திலலாம் வழக்கு தொடர்ந்தாங்க. இந்த நிலையில தான் அந்த திட்டமானது செயல்படுத்தப்பட்டிருக்கிறது. இதில் வந்து என்ன அப்படின்னாக்கா, பல்வேறு மனுக்கள், கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான மனுக்கள் வந்து அந்த குப்பையில் வீசி சென்றிருக்கிறாங்க. குப்பைன்னா அந்த ஆற்றுல ஒதுக்குப்புறமாக கழிவுநீர் செல்லக்கூடிய இடத்துல வீசி சென்றிருக்கிறாங்க. இது யார் வீசினா என்னன்றது விசாரணை செய்யப்படும் அப்படின்னு அந்த மாவட்ட ஆட்சியர் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. நேற்று இதுதான் ஒரு பரபரப்பான ஒரு செய்தியாக இருக்குது. என்ன அப்படின்னாக்கா, அப்போ பெயர் அளவிற்கு மனுக்களை பெற்றுவிட்டு அதை சும்மா ரெண்டு பேருக்கு ஒரு பேருக்கு பெயர் அளவுக்கு, இப்போ ஒருத்தவங்களுக்கு மின்சார வசதி இல்லையா, ஒரு பெயர் அளவுக்கு ஒரு மின்சாரம் கொடுத்து விட்டு, தண்ணீர் வசதி இல்லையா தண்ணீரோ ஏதோ ஒரு இதை செஞ்சு விட்டு மீதை எல்லாம் கிடப்பில் போட்டு இது போன்ற குப்பையில் வீசி சென்றிருப்பது வெற்று விளம்பர திமுக அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள்லாம் நீங்கள் கடுமையாக விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களாக இருக்கட்டும், பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை, இது போன்ற எதிர்கட்சியெல்லாம் நீங்கள் கடுமையாக இது குறித்து விமர்சனம் செய்து வராங்க. அதான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, ஒரு சினிமா படத்தில் வர காட்சிகள் போல், அதாவது பெயர் அளவுக்கு மனுக்களை பெற்றுவிட்டு நாங்கள் சரி செஞ்சிடறோம், என்ன மனுக்கள் பார்த்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்தாட்ட போனதுக்கப்புறம் இந்தாட்ட கீச்சு குப்பை தொட்டில் போடுவாங்க. சில சினிமாக்களில் பார்த்துருக்கலாம். அதுபோல் இப்போ வந்து இந்த அதிகாரிகளுடைய அலட்சியத்தினாலையும் இவர்களுடைய எப்படி சொல்கிறது வெற்று விளம்பரத்திற்காக இது போன்ற மனுக்களை பெறப்பட்டு பெயர் அளவுக்கே ஒன்று ரெண்டு திட்டங்களை இது பண்ணிவிட்டு மீதியெல்லாம் தூக்கி குப்பையில் போட்டுட்டு போயிருக்கிறாங்க. இதை வந்து மக்கள் புரிந்து கொள்வார்கள் அப்படின்னு சொல்லி, அதாவது மக்களுடைய வரி பணத்தில் இப்படிலாம் செய்றீங்களேன்னு சொல்லி இன்றைக்கி கடுமையாக ஒரு விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது குறித்து உரிய விசாரணை செய்யப்படும் அப்படின்னு மாவட்ட ஆட்சியர் வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னாக்கா, மாவட்ட ஆட்சியர் அவங்க கீழே கூட பல்வேறு அதிகாரிகளுக்கு தெரியாமல் இது எப்படி நடந்தது, இல்லை ஒருவேளை கட்சிக்காரங்க செஞ்சாங்களா, இல்லை அதிகாரிகள் செய்தார்களா, எப்படி ஒரு மனுக்கள் வந்து ஒரு மனு கொடுப்பது சாதாரண விஷயம் கிடையாது. ஒருத்தவங்க தன்னுடைய குறைகளையும் தன்னுடைய நீண்ட நாள் கோரிக்கைகளையும் அதுதான் கொடுக்க போகிறாங்க. அவங்க என்ன வேறு இல்லைன்னா என்ன கேட்க போகிறாங்க? வீடு இல்லாதவங்க வீடு கேட்பாங்க, பட்டா கட்டிருப்பாங்க, மின் இணைப்பு கட்டிருப்பாங்க, ரொம்ப காலமாக போராடிக்கிட்டு இருக்கிற மக்கள் இருக்காங்களா, அவங்களாம் இந்த இது மூலயமா ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் வந்து அதற்காக அந்த மனுக்களை பெற்று அந்த மனுக்களை பெறுவதற்கு எவ்வளோ சிரமங்களை அனுபவித்தார்கள் என்பது அவர்களுக்கு தான் தெரியும். அவ்வளோ சிரமங்களை அனுபவித்து அதை பெற்று அதற்கான விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து அதன் பிறகு அதிகாரிகள் கையொப்பம் வாங்கி எவ்வளோ சிரமப்பட்டு அதை கொண்டு கொடுத்துருப்பாங்க. ஆனால் எளிதிலாக அதை தூக்கி அப்படி குப்பையில் வீசுவது என்பது என்ன மாதிரியான செயல்னு தெரியல. இது யார் செய்தார்கள், எதற்காக செய்தார்கள் என்ற விவரம் தெரியவில்லை. உண்மையானாக இப்படிப்பட்ட செயலை செய்த அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே மக்களுடைய கருத்தாக இருக்கிறது. ஸோ இது ஒரு பெயர் அளவுக்கு ஒரு திட்டத்தை தொடங்கிவிட்டு இன்றைக்கி அதை குப்பைகளில் வீசுவது என்பது எந்த மாதிரியான அரசியல் என்றது தெரியவில்லை. ஸோ இது வந்து ரொம்ப ஒரு இன்றைக்கி வந்து அது ஒரு பேசு பொருளாக இருக்குது.
அடுத்தபடியாக நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி தமிழகத்தினுடைய முதல்வர் திரு MK Stalin அவர்கள் இன்றைக்கு வெளிநாட்டில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக இங்கிலாந்து, ஜெர்மனி சுற்றுப்பயணம் செய்வதற்காக இன்று புறப்பட்டு சென்றிருக்கிறார். அப்படி செல்லும் பொழுது விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அதில் செய்தியாளர்கள் பல்வேறு கேள்விகளை கேட்டார்கள், அதுக்கு பதில் சொன்னார். அதில் ஒரு செய்தியாளர் வந்து தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்று திமுக, இன்னொன்று Thavek, ரெண்டே பேருக்கு தான் போட்டி, இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்ன அப்படின்னு குறிப்பிட்டிருந்தார். ஆனால் அதுக்கு ஸ்டாலின் அவர்கள் அதுக்கு கருத்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நாங்கள் வந்து வேலைகளை செய்து காட்டுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிருக்கிறாரு. ஸோ என்ன நம்ம அப்படி சொல்ல வரோம்னாக்கா, இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே தமிழக வெற்றி கழகம் உறுதியாக சொல்லியிருக்கு. என்ன அப்படின்னாக்கா, ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் போட்டி, ஒன்று திமுக, இன்னொன்று தவெக. இல்லை என்ன விஷயம் அப்படின்னாக்கா, ஏற்கனவே குறிப்பிட்டது போல் பல்வேறு கட்சிகள் இருந்தாலும் தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டியாக இருக்கும் அப்படின்னு திரு விஜய் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். அதனை மையப்படுத்தி கேட்கப்பட்ட கேள்விக்கு தான் இப்படியான ஒரு பதிலை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதில் இன்னொரு விஷயம் அப்படின்னாக்கா, இப்போ இவர் வெளிநாடுகளில் சுற்றுப்பயணம் போகிறாரு. முக்கிய காரணமாக சொல்லப்படுவது முதலீடுகளை ஈர்ப்பதற்காக செல்லுவன்னு சொல்கிறாரு. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு முதல் முறையாக துபாய் சென்று முதலீடுகளை ஈர்ப்பதற்காக சென்றார். அதன் பிறகு இரண்டாவது முறையாக சிங்கப்பூர், அதே போன்று ஜப்பான் போன்ற நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் செய்து சில ஆயிரம் கோடிகளில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக சென்றார். மூன்றாவது பயணமாக ஸ்பெயின் சென்றார். கடந்த வருடம் நினைக்கிறேன், ஸ்பெயினுக்கு சென்று முதலீடு ஈர்ப்பதற்கு சென்றார். இப்போது நான்காவது முறையாக ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்துக்கு சென்று பல லட்சம் முதலீட்டை கொண்டு வருவதற்காக செல்கிறேன்னு சொல்லிப்பட்டிருக்கிறார். இன்றைக்கி வந்து அது எதிர்க்கட்சிகள் கடுமையாக விமர்சனம் செஞ்சுருக்காங்க. ஸோ தங்களுடைய குடும்பத்தினரை வெளிநாட்டுக்கு சுற்றுப்பயணம் செய்வதற்காகவும் தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கும் தங்களுடைய பணங்களை வெளிநாட்டில் முதலீடு செய்வதற்கு தான் இவர் போகிறாருன்னு சொல்லி ஏற்கனவே கடந்த காலங்கள்லாம் எதிர்கட்சிகள்லாம் கடுமையாக விமர்சனம் செஞ்சாங்க. ஸோ இந்த நிலையில தான் இன்றைக்கி மறுபடியுமே எதிர்கட்சிகள் வந்து வெளிநாடுகளுக்கு முதல்வர் போகிறது குறித்து கடுமையான ஒரு விமர்சனத்தை வைத்திருக்கிறார்கள். ஏற்கனவே என்ன திட்டங்களை கொண்டுட்டு வந்தார், இங்கே என்ன செயல்படுத்தியிருக்கு, வெறும் அறிவிப்பாக தான் இருக்கிறத தவிர எந்த முன்னேற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு புறம் அதற்கு பதிலளிக்கக்கூடிய வகையில் முதல்வர் அவர்களும் சில பட்டியலிட்டு என்னென்ன நாங்கள் தமிழகத்திற்கு செய்திருக்கிறோம், எத்தனை லட்சம் கோடிகளை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம், இப்போ எத்தனை லட்சம் கோடிகளை எங்கள் இலக்காக வைத்திருக்கிறோம் என்று அவர் பட்டியலிட்டு சென்றிருக்கிறார். இந்த நிலையில் தான் இன்று நான்காவது முறையாக வெளிநாடு சென்றிருக்கிறார். அவர் திரும்பி வந்தால் தான் உறுதியான தகவல் வரும். உண்மையாக அவர் வெளிநாடுக்கு சென்றிருப்பது முதலீடு ஈர்ப்பதற்காகவா இல்லை முதலீடு செய்வதற்காகவா என்பது குறித்து இனிமேல் தான் தெரிய வரும். ஸோ இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் வேலை வாய்ப்புகள் என்பது ஒரு தவிர்க்க முடியாத ஒரு விஷயமாக இருக்கிறது. ஸோ இதெல்லாம் கருத்தில் கொண்டு ஆட்சியாளர்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது கருத்தாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.